அந்த பேசின புடுங்கி யாருன்னா திமுக வட்ட செயலாளர், நம்ம ஸ்டாலினின் தவ புதல்வன், சேப்பாக்கம் சேகுவாரா, அப்புறம் என்னது இளைய பெரியார் அவர்களோட தொகுதியில அறுபத்தி மூணாவது வட்ட செயலாளர் தான் இந்த நொன்னை. இந்த நொன்னை எதுக்கு அவர் அப்படி பேசுறாருன்னா, அவரோட கார்ல இடிக்க வந்தாராம், இடிக்கலையா இடிக்க வந்தாராம். அதுக்கு அந்த நொன்னை அவ்வளவு பேச்சு பேசுறாரு. பதிலுக்கு அவன், டேய் உன் தலைவர் யாரு, உன் தலைவரோட அப்பா யாரு, உன் தலைவரோட புள்ள யாரு, உன் கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னு பதிலுக்கு இவர் கேட்டிருந்தாருன்னா அவர் அவ்வளவு கெட்ட வார்த்தை பேசினதை விட ரொம்ப அசிங்கமா போயிருக்கும் இவருக்கு. அதை விட பெரிய கெட்ட வார்த்தை எல்லாம் பேசினாரு அந்த நொன்ன. அதை நான் வீடியோல பாதி போடல, இதை மட்டும் தான் எடுத்து போட்டேன். எங்க இருந்து இந்த திமிரு வருது? அவனும் ஒரு சாதாரண குடிமகன், நீயும் ஒரு சாதாரண குடிமகன். அந்த ஆளுங்கட்சின்ற கொம்பு உன் தலையில இருக்கனால இன்ன வார்த்தை பேசுற நீனு. உம் இன்னும் ஒரு நாலே மாசம் இருங்க ராஜா, நாலே மாசம் அந்த கொம்பு உம்பெல்லாம் உடைச்சு எரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, எந்த கூப்புல கிடந்தீங்க, அங்க ஆட்டோமேட்டிக்கா போவீங்க. வெயிட் பண்ணுவோம்.